சிதம்பரத்தின் நம்பர் ஒன் டியூஷன் சென்டரான Kalam Tuition Center YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நீங்கள் கற்பனை செஞ்சு வச்சுருக்க ஒரு வாழ்க்கையை அடையிறதுக்கு ஈஸியான ஒரு வழி, தினமும் நீங்கள் எந்திரிக்கிறத விட ஒரு மணி நேரம் முன்னாடி எந்திரிச்சு பத்தே பத்து நிமிஷம் ஒரு நடவடிக்கை செஞ்சீங்கன்னா உங்கள் எதிர்காலமே மாறும் அப்படின்னு சொன்னால் நம்ப முடியுமா? ஆமாம், நீங்கள் நம்பி தான் ஆகணும். ஏன் அப்படின்னா அதை நம்பின ஒருத்தர் அதுக்கு சாட்சியாகவே இருக்கார். அவர் பேர் ஹால் ஹெல்ராடின். அவர் அதிசயங்களை நிகழ்த்தும் அதிகாலை அப்படின்னு ஒரு பெரிய புக்கில் இதை பற்றி பெருசாக சொல்லியிருக்காரு. நாம் இந்த வீடியோவில் அந்த புக்கோட சம்மரியை தான் பார்க்க போகிறோம். யாராவது முத முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Kalam Tuition Center YouTube சேனலுக்கு Subscribe பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இந்த புக்கை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.
வணக்கம். உங்க வாழ்க்கையே மாத்தக்கூடிய ஒரு காலை பழக்கத்தை பத்தி தெரிஞ்சுக்க நீங்க தயாரா? வாங்க, இன்னைக்கு நாம ஹால் எல்ராடோட த மிராக்கிள் மார்னிங் புத்தகத்துல இருக்கிற சில முக்கியமான விஷயங்களை பத்தி பார்க்கலாம்.
சரி, ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்களை நீங்களே ஒரு கேள்வி கேட்டுக்கோங்க. நம்மள ஏன் நிறைய பேரு ஒரு சராசரியான வாழ்க்கையோட திருப்தி பட்டுக்கிறோம்? இந்த ஒரு கேள்விதான் த மிரக்கல் மார்னிங் புத்தகத்தோட ஆணிவேரு.
இந்த நம்பரை பாருங்க, தொண்ணூற்றி ஐந்து சதவீதம். இதுக்கு என்ன அர்த்தம்னா, நம்மள பெரும்பாலானோர் நாம கனவு காண்ற வாழ்க்கைய வாழ முடியாம போராடிக்கிட்டு இருக்கோம்னு அர்த்தம். இது நம்மள யோசிக்க வைக்கிற ஒரு கசப்பான உண்மை இல்லையா? ஐன்ஸ்டீன் சொன்ன மாதிரி வாழ்க்கைய ஒரு அதிசயமா பாக்குறது ஒரு வழி. இந்த புத்தகத்தோட ஆசிரியர் ஹால் எல்ராட் உண்மையிலேயே அப்படிதான் வாழ்ந்துட்டு வந்தாரு. அவருக்கு எல்லாமே ஒரு சாகச மாதிரிதான். ஆனா ஒரு பயங்கரமான விபத்து அவரோட அந்த அதிசய உலகத்தையே தலைகீழா புரட்டி போட்டுடுச்சு. அதாவது இந்த புத்தகத்துல இருக்கிற ஒவ்வொரு ஐடியாவும் அவரோட சொந்த அனுபவத்துல இருந்து வந்தது. அவர் வாழ்க்கையில ரெண்டு தடவை அதல பாதாளத்துக்கு போயிருக்காரு. முதல்ல அவரோட உடம்பு நொறுங்குச்சு, ரெண்டாவது தடவை அவரோட மனசு நொறுங்குச்சு. யோசிச்சு பாருங்க, அவரோட இருபதாவது வயசுல ஒரு குடிபோதையில இருந்த டிரைவர் ஹாலோட வாழ்க்கையே சிதைச்சிட்டாரு. ஆறு நிமிஷம் மருத்துவ ரீதியா இறந்த நிலை, பதினோரு எலும்புகள் முறிவு, நிரந்தர மூளை பாதிப்பு. டாக்டர்ஸ் என்ன சொன்னாங்க தெரியுமா? இனி இவரால நடக்கவே முடியாது அப்படின்னு.
ஆனா ஹால் டாக்டர் சொன்னதை பொய்யாக்கிட்டு மறுபடியும் நடந்தார். அது எப்படின்னு கேக்குறீங்களா? அவர் யார்கிட்டயும் புகார் சொல்லல. நடந்ததை முழுசா ஏத்துக்கிட்டு தான் வாழ்க்கைய மறுபடியும் செதுக்குற முழு பொறுப்பையும் அவரே எடுத்துக்கிட்டாரு.
பல வருஷத்துக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி எட்டுல வந்த பொருளாதார நெருக்கடியில ஹால் மறுபடியும் ஒரு அதலபாதாளத்தை சந்திச்சாரு. இந்த தடவை அது உடல் ரீதியான காயங்களை விட ரொம்ப மோசமானதா இருந்துச்சு. அவரோட வருமானம் பாதியா குறைஞ்சு போச்சு, பெரிய கடனாளியா ஆனாரு, கடுமையான மனச்சோர்வுக்கு உள்ளானாரு.
அப்படி மனச்சோர்வுல இருந்தப்போ ஒரு நண்பரோட அறிவுரைப்படி ஓட போனாரு. அப்போதான் தற்செயலா ஜிம்ரோனோட இந்த வார்த்தைகளை கேட்டாரு. உங்க வெற்றியோட அளவு உங்களோட தனிப்பட்ட வளர்ச்சியோட அளவை விட பெருசா இருக்காது. அந்த ஒரு நொடிதான் எல்லாமே மாறுச்சு. அதுதான் அவரோட வாழ்க்கையோட திருப்பு முனை. அப்பதான் அவருக்கு ஒண்ணு புரிஞ்சுது. நாம வாழ்க்கையில ஒரு லெவல் டென் வெற்றியை அடையணும்னா முதல்ல நாம ஒரு லெவல் டென் நபரா மாறணும். அவரோட தனிப்பட்ட வளர்ச்சி நிலை ரொம்ப கம்மியா இருந்ததால தான் அவர் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கலன்னு உணர்ந்தாரு. இந்த எண்ணம் தான் ஒரு புத்தம் புதிய காலை வழக்கத்தை உருவாக்க அவரை தூண்டுச்சு. அந்த தேடல்ல இருந்து தான் ஒரு சக்தி வாய்ந்த தீர்வு கிடைச்சது. அவரை மாத்தின மாதிரியே யார வேணாலும் மாத்தக்கூடிய ஆறு எளிமையான ஆனா நிச்சயமான காலை பழக்கங்களை அவர் உருவாக்கினாரு. அவர் அதுக்கு life S A V E R S அப்படின்னு பேர் வச்சாரு. முதல்ல எஸ் ஃபார் சைலன்ஸ், அதாவது மௌனம். தியானம் இல்லனா ஒரு சின்ன பிரார்த்தனை மூலமா உங்க நாள அமைதியா தொடங்குறது. அடுத்து ஏ ஃபார் அஃபர்மேஷன்ஸ், சுய பிரகடனம். உங்களுக்கு நீங்களே பாசிட்டிவா சொல்லிக்கிற வாக்கியங்கள் உங்க தன்னம்பிக்கைய அதிகரிக்கும். அப்புறம் we for visualisation, மன காட்சிப்படுத்தல். உங்க இலக்குகளை நீங்க அடைஞ்ச மாதிரி கற்பனை பண்றது. அடுத்து இ ஃபார் எக்ஸசைஸ், சின்னதா ஒரு உடற்பயிற்சி செஞ்சா கூட நாள் முழுக்க எனர்ஜியா இருப்பீங்க. அப்புறம் ஆர் ஃபார் Reading, வாசிப்பு. தினமும் ஒரு சில பக்கங்கள் வாசிக்கிறது கூட புது புது ஐடியாக்களை கொடுக்கும். கடைசியா எஸ் ஃபார் Scribing, அதாவது எழுதுறது. உங்க எண்ணங்களை ஒரு டைரியில எழுதுறது மன பாரத்தை குறைக்கும். இந்த ஆறு விஷயங்களும் ஒன்னு சேரும்போதுதான் அந்த மிராக்கிள் மார்னிங் உருவாகுது. இதை எப்படி யோசிச்சு பாருங்களேன். நம்மளோட ஒரு சாதாரண காலை எப்படி இருக்கும்? ஸ்னூஸ் பட்டனை திரும்ப திரும்ப அழுத்துறது, டென்ஷன், அவசரம், இதுதான். ஆனா ஒரு அதிசய காலை அப்படி இல்ல. அது ஒரு நோக்கத்தோட, அமைதியோட, நிறைய ஆற்றலோட தொடங்குது. இந்த ஒரு சின்ன மாற்றம் உங்க முழு நாளையுமே மாத்திடும்.
இது வெறும் தியரி மட்டும் இல்ல, இது நிஜம். இந்த முறைய ஃபாலோ பண்ண ஒரு மாணவர் என்ன சொல்றாருன்னா, இது ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நான் நினைச்சதை விட வேகமா என் இலக்குகளை நான் அடைய ஆரம்பிச்சேன். என் உடல் எடை குறைஞ்சது, எனக்கு ஒரு காதலி கிடைச்சாங்க, நல்ல மார்க் வாங்கினேன். பாத்தீங்களா, இது எவ்வளவு பவர்ஃபுல்னா?
இதிலிருந்து நாம கத்துக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் இதுதாங்க. ஹால் எப்படி ரெண்டு தடவை அதல பதாலத்திலிருந்து மீண்டு வந்தாரோ அதே மாதிரி நம்மள யார் வேணாலும் ஒரு புது தொடக்கத்தை உருவாக்க முடியும். உங்க கடந்த காலம் உங்க எதிர்காலத்தை தீர்மானிக்க வேண்டிய அவசியமே இல்ல. அந்த சக்திய நீங்க தான் உங்க கையில எடுக்கணும்.
சோ இப்போ கேள்வி உங்ககிட்ட தான். உங்க கதையோட அடுத்த அத்தியாயம் என்னவா இருக்க போகுது? அதை எழுதுற சக்தி உங்க கையில தான் இருக்கு. இந்த விளக்கம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் போடுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் இது மாதிரி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க Subscribe பண்ணுங்க. இந்த புத்தகத்தை வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.